நீங்க லோன் எடுத்து அதை வந்து கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? அமௌண்ட் நிறைய இருக்கும்போது அதை கட்டலாம் அப்படின்னு வரும்போது வங்கிகள்லாம் அதுக்காக ஃபைன் அதிகமா போடுறாங்களா? அப்படி ஒரு விஷயத்துக்காக தான் RBI அதிரடியா ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இதுக்கு மேல இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நடக்கவே நடக்காது. சோ என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். RBI அப்படின்னு பார்க்கும்போது வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் என்னென்ன பண்ணணும், அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கொடுக்குற லோன்ல இருந்து அவங்க எவ்வளவு வட்டி ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து RBI control பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில தான் இப்போ நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறது என்ன அப்படின்னா, அப்போ அவங்களுடைய தேவைக்காக நிறைய லோன் எடுத்திருப்பாங்க. பர்சனல் லோன்ல இருந்து வீட்டு லோன்ல இருந்து பயங்கரமா எல்லா லோனுமே வந்து இருக்கு. ஸோ அந்த லோன் வந்து எடுத்துட்டு அமௌண்ட் இருக்கும்போது கட்டலாம் அப்படின்னு வரும்போது, அதாவது ப்ரீ க்ளோஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பேங்க் சைட்ல இருந்து அதிகமான சார்ஜஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை இனிமே பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது தனி நபர்களுக்கு மட்டும் கிடையாது, சிறு குறு தொழில் பண்ணக்கூடிய வணிகர்களுக்கும் வந்து இது பிக்ஸ் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. 50 லட்சம் ரூபாய் வரலும் இருக்கக்கூடிய லோன் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல வங்கிகளோ இல்ல வங்கி சாரா நிதி நிறுவனங்களோ வாடிக்கையாளர்களுக்கு எந்த ஒரு ஃபைனையும் போடக்கூடாது அப்படின்றதுதான் RBI இப்போ அதிரடியா கொண்டு வந்திருக்க ஒரு விஷயமாவும் இருக்கு. இந்த ஒரு ரூல் அப்படின்றது சிறு நிதி நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல அப்படின்னா கூட்டுறவு வங்கிகளா இருக்கட்டும், வங்கிகள் இல்லைன்னா non banking finance companies, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்க்கு வந்துட்டு இந்த ரூல் அப்படின்றது வந்து அப்படியே அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு ரூல் வந்து எப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 1, அதாவது 2026 ஜனவரி 1ல இருந்து இந்த ஒரு ரூல் அப்படின்றது இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி வரலுமே வந்து ப்ரீ க்ளோஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல வங்கிகள் சார்புல அதுக்கான ஒரு ஃபைன் அப்படின்றது இருக்கும். ஆனா ஜனவரி 1, 2026க்கு அப்புறமா இந்த ஒரு விஷயம் அப்படின்றது அமலுக்கு வரும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது மூலியமா நிறைய தனி நபர்களுக்கா இருக்கட்டும், இல்ல ஒரு சின்ன சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக லோன் எடுத்து அதை ஒரு ப்ராஃபிட் வந்ததுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது வங்கிகள் சார்புல இருந்து ஃபைன் போடுறாங்க அப்படின்னா இது தனிநபர்களுக்கு மட்டும் கிடையாது, சிறு குறு நிறுவனங்களுக்கும் இது வந்து அப்படியே அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயம் மக்கள் மத்தியில ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னாலும் இது 2026ல தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.